கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, தானியேல் ஜெபிக்கின்ற தேவ மனுஷன், மூன்று நேரமும் முழங்கால் படியிட்டு தேவனை ஜெபிக்கிறவர், தேவனை துதிக்கிறவர். ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில் போராட்டம், அவருடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள், அவரை சிறையில் தூக்கி போடுகிறாங்க. ஆனா சிங்க கெபிகளின் மத்தியில் அவரை போட்ட போது ஆண்டவர் வான தூதர்களை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டாராம். அப்படியானால் உங்களோட வாழ்க்கையில போராட்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம். ஆனா ஆண்டவரை முதன்மைப்படுத்துங்க. ஆண்டவர் வான தூதர்களை அனுப்பி உங்களுக்கு காவல் வைப்பாராம். ஆண்டவரை நீங்க தேடும் போது ஒரு குறைவின்றி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். அப்ப நீங்க எல்லாரும் ஆண்டவரை தேடுவீங்க, அவர் வழியில் நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. தகப்பனே, சிங்க கெபியின் நடுவில் போட்ட தானியேலை என் தேவன் பாதுகாத்தவர் ஆண்டவரே. வான தூதர்களை அனுப்பி காவல் வைத்தவங்க நீங்க ஆண்டவரே. அப்படியானால் எங்களுடைய வாழ்க்கையிலும் வருகிற போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்களில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வழியில் எங்களை நடத்தி கொண்டு வாங்க. வான தூதர்களை அனுப்பி எங்களுக்கு காவல் வைக்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.